கதிர்காம கந்தனுக்காக மடியாசகம் பெறதுக்காக நூற்றி எட்டு நூற்றி எட்டு வீடுகளில் மடியாசகம் பெறதுக்காக நான் நேத்தி. அப்போ எங்களோட அம்மா வந்து செய்ய போகிறா. எத்தனை வருஷம் நேத்தி அம்மா? கதைக்க மாட்டா. எத்தனை வருஷம் நேத்தி என்று கையால் காட்டுங்க. அஞ்சு வருஷம், பத்து வருஷம், பத்து வருஷம் நேத்தி. சரி, எட்டு வீடுகளில் வாங்க போகிறேன். அதனால் நான் நூற்றி எட்டு ரூபா தான் போட போகிறேன். அவன் நேத்தியெல்லாம் நேரம் வரணும் ஆரோக்கியம். மடியாசகம் பெற்ற காசு சந்திக்கு கோவில்ல போட போறாமா.
மடியாசனம் பெற்றுக்கொண்டு வந்தா ஐயா உண்டியல்ல போட்டு கொண்டிருக்கிறார்.